Chennai temple சீரியஸின் இன்றைய தெய்வீக பயணம். சென்னையின் இதயத்திலே ஒளிபொழியும் ஒரு திருத்தலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில். பெரியோர் சொல்வார்கள், திருப்பதிக்கு செல்ல நேரம் ஆகலாம், ஆனால் உருக்கமான தரிசனம் வேண்டுமானால் இங்கே போனால் போதும் என்று. சென்னையில் வாழும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எந்த நிமிஷம் மனதில் ஓர் ஆசை வந்தாலும் ஒரு கணத்திலே இங்கு வந்து பெருமாளை தரிசனம் செய்து மன அழுத்தத்தையும் துக்கத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்து செல்கிறார்கள். இந்த கோவிலின் அதிசய மகிமை, பிரதோஷ காலங்களில் விஷ்ணு கோவில்களில் பெரும்பாலும் பூஜைகள் நடக்காது. ஆனால் இங்கே மட்டும் நரசிம்மர் சன்னதியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நரசிம்மரின் உக்கிரத்தை தணிக்கும் பூஜையாக இங்கே இருப்பவர்கள் கூறுகிறார்கள். இந்த கோவிலின் தெய்வீக சக்தியை விளக்கும் உண்மையான காட்சி அது. அடுத்த அதிசயம் இன்னும் ஆழமானது. திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் ஆயிரம் ஆண்டு பரம்பரையில் நடக்கும் அனைத்து விசேஷங்களும் பூஜைகளும் புனஸ்காரங்களும் அங்கே எப்படி நடைபெறுகிறதோ அப்படியே அதே முறையில் இந்த கோவிலிலும் நடைபெறுகின்றன. திருப்பதியின் அந்த ஆன்மீக நுணுக்கங்களை சென்னையிலேயே அனுபவிக்க செய்திடும் அரிய கோவில் இது. இது ஒரு கோவில் மட்டுமல்ல, இது சென்னையின் பக்தி துடிப்பை தாங்கி நிற்கும் ஒரு தெய்வீக திருத்தலம். ஓம் நமோ நாராயணாய. இது போன்ற பல்வேறு கோவில்களின் தொகுப்புகளையும் வரலாறுகளையும் தெரிந்து கொள்ள இப்பொழுதே தொடருங்கள். Shiva Vishnu டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ், நெசப்பாக்கம், சென்னை செவன்டி எயிட்.
உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே, நிலவும் சுடர் சுழலிமூர்த்தி அடியாய் அடியேனாருயிரே, திரதமுலகுக்காய் நின்ன திருவேங்கடத்தம் பெருமானே, குலதொல் அடியேன் உனபாதம் கூடுமாறு கூறாயேம், அகலகில்லேன் இறையவன் அலர்மேல் மங்கை உரைமார்பாம், நிகரில் புகழாய் உலகமூன்றுடையாய் என்னையாழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகழ்ந்தேனேன் அப்படின்னு நம்மாழ்வாருடைய வாக்கியம். அந்த வாக்கியத்துக்கு ஏத்த மாதிரி.
ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். மாதேகி வித்மஹி விஷ்ணு பத்னீக தீமஹி தன்னோ லக்ஷ்மி லலிதா லீலா கோதா பிரஜோதயாத். என் பேர் காந்திமதி லக்ஷ்மணன். நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக எம்ஜிஆர் நகர் சோலைப்பள்ளத்துலேருந்து வர்றேன். நான்.
என் பேர் கே ஜெயலட்சுமி. நான் வந்து எம்ஜிஆர் நகரில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கேன். நம்ம கோயிலுக்கு நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக வந்துகிட்ருக்கேன்.
ஸ்ரீ ஸ்ரீ பத்மாவதி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவில், எம்ஜிஆர் நகர்.
விஷ்ணு ஜலதம் சர்வதம்.
பிரதோஷத்துக்கு பிரதோஷம் நரசிம்மருக்கும் பண்ணுறாங்க. அங்கே முருகனுக்கும் சிவனுக்கும் அங்கே பண்ணுவாங்க. இங்கே வந்து நரசிம்மருக்கு ரொம்ப நல்லா விசேஷமாக பண்ணுவார் மாமா. பண்ணி அதே மாதிரியே வெள்ளிக்கிழமைனா ஆண் அம்பாள் தாயார் பூஜை ரொம்ப நல்லா விசேஷமாக பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். நான் வந்து நல்லா சேவிக்கிறது நரசிம்மர் அப்போ வந்து சேவிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த பிரதோஷ நேரத்தில் அங்கே சிவனையும் பார்க்கலாம், அங்கேருந்துட்டு இங்கே வந்து இங்கேயும் பார்க்கலாம். ரெண்டுமே விசேஷம். பக்கத்தில் எங்களுக்கு இருக்கிறது மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப நல்லா நடக்கும் பூஜை. சரிங்களா மாமா? ரொம்ப thanks.
என் பேர் ரவி ராமலட்சுமி. நான் கேகே நகர்லேருந்து வரேங்க. சூலப்பள்ளம் சூலப்பள்ளத்துலேருந்து வரேன். ஆனால் ஒரு பதினஞ்சு வருஷமாக வரேன். எல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டத்துக்காக வந்து கோயிலுக்கு போனால் தான் நிம்மதியாக இருக்குது. சரிங்களா? எல்லாம் ஆனால் சிறப்பாக இருக்குது. நல்லா காமிக்கிறாங்க சாமியெல்லாம். கூட்டம் இல்லாமல் நல்லா பண்ணுறாங்க. எல்லா இதுவுமே நல்லா நடக்குது. எல்லாருமே நல்லபடியாக பார்க்குறாங்க. ஐயருங்கெல்லாம் நல்லா எல்லாம் சிறப்பாக இருக்குது. கோயிலுக்கு வந்தால் நல்லா இருக்குது. எல்லாம் வந்து போனால் தான் நிம்மதியாக இருக்குது.
Venugopal, K K Nagar golden jubilee அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன். ஒரு சத்தியமான ஒரு உண்மை என்னென்னா, இந்த கோயிலுக்கு அஃப்கோர்ஸ் எங்கள் குலதெய்வம் வெங்கட்ரமணர், எடுகுண்டலவாடா வெங்கட்ரமணர் தான். அண்டு இந்த கோயிலுக்கு வரும்போது உண்மையாக வந்து திருப்பதிக்கு போகிற ஒரு ஃபீல் எங்களுக்கு, அந்த ஒரு திருப்தி. ஸோ அதனால் இந்த கோயிலுக்கு நாங்கள் கண்டிப்பாக வரோம். ரெண்டாவது, இங்கே இருக்கிற பட்டாச்சாரியர்கள்லாம் வந்து ரொம்ப அதாவது ஸ்ரத்தையாக பண்ணுவாங்க. ஏதோ ஒரு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எல்லாமே உண்மையான ஸ்ரத்தை. அதாவது அந்த ஐயங்காரோட அந்த சாஸ்திரப்படி ஒரு ஒரு பிழை கூட இல்லாமல் அவங்க பண்ணுறதுன்றது ரொம்ப விசேஷம். அண்ட் பல்லாண்டு பாடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்றது இல்லை இல்லை. ஏன்னா நான் சென்னை வாசி, நான் சென்னையில் தான் பிறந்தவன். அண்டு ரெண்டாவது இங்கே ஹயக்ரீவர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், சக்கர தாழ்வார், லக்ஷ்மி நரசிம்மர், ஆஞ்சநேயர், இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக நல்லா ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். இங்கே வந்தால் ஒரு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். எது உண்மையிலேயே வந்து கே கே நகரில் இந்த கோயில் இருக்கிறது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய பாக்கியம். ஒன்றுங்க, கண்டிப்பாங்க ஆத்மார்த்தமாக நான் சொல்கிறேன், திருப்பதிக்கு திருப்பதிக்கு போன ஃபீலிங் எங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்தால் அந்த ஒரு மனசில் ஒரு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். ஹரே ஸ்ரீனிவாசா, ஹரே ஸ்ரீனிவாசா, ஹரே ஸ்ரீனிவாசா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். என்னோட பேர் ஸ்ரீமதுமிதா. நாங்கள் இங்கே நெசப்பாக்கம்ல தான் இருக்கோம். இந்த கோயில் பற்றி எங்களுக்கு, நாங்கள் இங்கே ரொம்ப வருஷமாக இருக்கோம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நெசப்பாக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் இந்த கோயில் பற்றி எங்களுக்கு ரொம்ப ரீசெண்டாக தான் தெரிய வந்தது. ஒரு டூ இயர்ஸ் முன்னாடிலேருந்து தான் இந்த கோயிலுக்கு வர ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மெயினாக இங்கே வந்துட்டு பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி அஹ், பெருமாள் தான் இருக்கா. கூடவே வந்து நரசிம்ம பெருமாள், அதுக்கப்புறம் வந்துட்டு ம், அஹ், சக்கரத்தாழ்வார், அஹ், அப்புறம் ஆண்டாள் சன்னதி, இது எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே வந்தப்போ வந்து மார்கழி மகா உற்சவம் நடந்தது. நாங்கள் வழக்கமாக இங்கே முருகன் கோவிலுக்கு வர பழக்கம் உண்டு. அப்படியே வரப்போ எல்லாரும் இங்கே இருக்காளே, அப்படி என்னதான் இருக்குன்னு வந்து பார்க்குறப்போ தான் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்றது ரொம்ப பிரசித்தியான பெருமாள். ரொம்ப வருஷமாக இங்கே எழுந்தருளி இருக்கிறதுனால இங்கே வந்து ஆம், எல்லா விதமான பூஜை புனஸ்காரம், இவ வந்து திவ்ய நாமாக்கள் பாடுறதாகட்டும், இல்லை வேத உ- உபசயனமாகட்டும், இல்லை திருப்ப திருப்பாவை திருவெம்பாவை, அதுக்கப்புறம் வந்துட்டு நாலு விதமான வேதம் பாராயணங்கள் பண்றா. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து விமர்சையா வந்து ஹோமம் எல்லாமே பண்ணியிருக்கா. ஹோமம் டயத்துக்கு வர முடியலனாலும் பெருமாளை பார்த்தாலே புண்ணியம் அப்படின்றதுனால இன் புரட்டாசி மாசத்துல எப்படியாவது ஒரு நாள் நம்ம பார்க்கணும்னு இருந்தது. இன்னைக்கு தான் எனக்கு அந்த குடுப்பனை கிடைச்சது. பெருமாளை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நமஸ்காரம் எல்லாருக்கும். இந்த பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் வந்து ரொம்ப பிரசித்தம் இந்த ஏரியாவில். எங்களுக்கு இங்கே எல்லா சுவாமிகளும் இருக்காங்க. பிரசன்ன வெங்கடாஜலபதி இருக்காங்க, அம்பாள் இருக்காங்க, ஹயக்ரீவ சுவாமி இருக்காங்க, சக்கரத்தாழ்வார் இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்காங்க, லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இருக்காங்க. இந்த கோயில் வந்து நாங்கள் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நமக்கு வேண்டிண்டா எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். நாங்கள் நினச்சி எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு நினச்சிட்டு வந்து இங்கே ரொம்ப இந்த கோயிலை வேண்டிண்டேன். நல்லபடியாக குழந்தை கல்யாணம் ஆகி அவளுக்கு குழந்தை பிறந்தது. பசங்க நல்ல பையன் நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும், நல்லபடியாக பாஸ் பண்ணி நல்லா அவன் வேலையில் சேரணும்னு அதுவும் வேண்டினேன். கடவுள் புண்ணியத்தில் கடவுளை கிருபாயில் அதுவும் நல்லபடியாக கடவுள் அமைச்சு கொடுத்தாரு, அவனுக்கு வேலையை அமைச்சு கொடுத்தாரு. இப்போ அவன் கல்யாணத்துக்காக வேண்டி வந்திருக்கேன். அதையும் கடவுள் நல்லபடியாக எங்களுக்கு நல்ல ஃபேமிலி லைஃப் அவனுக்கு அமைச்சு கொடுப்பாங்கன்னு அந்த கடவுள் மேலே எனக்கு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. இங்கே வந்துட்டு போனால் எங்களுக்கு திருப்பதிக்கு வந்துட்டு போன ஒரு ஃபீலிங் எங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஏதோ ஒரு எங்களுக்கு மனசு ஒரு பாரமாக இருந்ததுன்னா இங்கே வந்துட்டு போனோன்னா அது லேசான மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங்.
என் பேர் வரலட்சுமி. நான் இந்த இருபத்தஞ்சு வருஷமா இந்த கோயிலுக்கு பிரசன்ன வெங்க பத்மாவதி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு வரேன். நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பார். திருமலை எப்படியோ அதே மாதிரி இந்த இது டி நகர் சென்னையில் இருக்கிற கே கே நகரில் இருக்க பத்மாவதி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் பிரசித்தமானவர். எதை நின எதை நினைச்சாலும் முடிச்சு கொடுத்துருவார். கவலை இல்லாமல் வச்சுட்டு இருப்பார். இந்த கோயிலுக்கு நல்லபடியாக எல்லா பக்த கோடிகள் வரணும். Thanks.
நாங்கள் எம்ஜிஆர் நகர்லேருந்து நாங்கள் எம்ஜிஆர் நகர்லேருந்து சூள சூளப்பள்ளத்துலேருந்து வரோம். ஒரு முப்பது வருஷமாக வந்துகிட்ருக்கோம். நம்பிக்கையோடு வந்தோம். எல்லாமே நம்பிக்கையோடு வந்தால் நம்பிக்கையோடு வந்து பெருமாளை வந்து நம்ம சேவித்தோம்னா நான் நினச்சதெல்லாம் நடக்குது. நாங்களும் முப்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோங்க. ரொம்ப ஃபேமஸாக எங்கே பார்த்தாலும் ஹயக்ரீவர் பெருமாள் எல்லாமே எல்லாமே இந்த இங்கே இருக்கிறவங்க எல்லா சாமியும் நம்பி நாங்கள் வரோம். எல்லாருமே வராங்க. அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ எல்லாமே நிறைவேறுது.
என் பெயர் மகாலிங்கம். எம்ஜிஆர் நகர் சூளப்பள்ளத்தில் இருக்கிறோம். நாங்கள் இங்கே முப்பது வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு பக்தி, நம்பிக்கை எல்லாமே எங்களுக்கு இருக்குது. அதாவது பகவானை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. தாயாருடைய சன்னதி எங்கள் மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்குது.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோ முகாம் Narasimha பீஷணா பத்ரம் மிருத்யுர்மிருத்யும் நமாம்யஹம்.
नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुहां Narasimha भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्। उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुहां Narasimha भीषणाभद्रं मृत्युर्मृत्युं नमाम्यहम्।